அமெரிக்காவில் இருவேறு பகுதிகளில் பயங்கரவாத தாக்குதலில் 18 பேர் உயிரிழப்பு. இங்கிலாந்து ராணுவ பயிற்சியில் தீ விபத்து. நீண்ட சட்ட போருக்கு பிறகு கிடைத்த வெற்றி. பிரித்தானியாவில் இலங்கை பெண் கொலை. 37 வயது இலங்கையர் கைது. அமெரிக்க ராணுவ தலைமையிடம் பென்டகனின் உளவு பிரிவு தலைவர் திடீர் நீக்கம். வடகொரியாவின் வான் பாதுகாப்பு ஏவுகணை சோதனை வெற்றி. சீனாவில் சோகம். கட்டுமான பணியின் போது பாலம் இடிந்து 12 தொழிலாளர்கள் பலி. அமெரிக்காவிற்கான முக்கிய சேவையை நிறுத்திய இந்தியா. இனி தொடர்பான விரிவான செய்திகள். தென் அமெரிக்காவில் உள்ள கொலம்பியாவில் நேற்றைய தினம் இருவேறு இடங்களில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர். கொலம்பியாவில் அரசுக்கு எதிரான கிளர்ச்சி குழுவினர் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் நேற்று அத்தியோகியா மாகாணத்தில் போதைப்பொருள் பயிர்களை அழிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரியின் ஹெலிகாப்டர் மீது கிளர்ச்சியாளர்கள் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தினர். இதில் 12 போலீஸ் அதிகாரிகள் உயிரிழந்துள்ளதுடன் 8 பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் இடம்பெற்று சிறிது நேரத்தின் பின்னர் காலிநகரில் உள்ள ராணுவ பாடசாலை அருகே இடம்பெற்ற கார்குண்டு தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 70க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு FARC கிளர்ச்சி பிரிவினரும் போதைப்பொருள் கும்பலுமே காரணம் என கொலம்பியா ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சம்பவம் உலகளாவிய பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கென்யாவின் போல்டைகா வனப்பகுதியில் இங்கிலாந்து ராணுவம் நடத்திய பயிற்சியின் போது ஏற்பட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுமார் 25 கோடி இழப்பீடு வழங்க இங்கிலாந்து அரசு ஒப்புக் கொண்டுள்ளது. அங்கு டெப் பள்ளத்தாக்கில் கடந்த 2021ஆம் ஆண்டு இங்கிலாந்து ராணுவ பயிற்சியை நடத்திய போது ஏற்பட்டு தீ மளமளவென அருகில் உள்ள பகுதிகளுக்கு வேகமாக பரவியது. இதில் தனியாருக்கு சொந்தமான சுமார் 7000 ஏக்கர் நிலங்கள் எரிந்து நாசமாகின. மேலும் பலருக்கு மூச்சு திணறல் உள்ளிட்ட உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் கடந்த 4 ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுமார் 25 கோடி இழப்பீடு வழங்க இங்கிலாந்து அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. ஐக்கிய ராச்சியத்தின் வேல்ஸின் கார்டிப் நகரில் வசித்து வந்த இலங்கை பெண் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் குத்தி கொல்லப்பட்டுள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் 32 வயதான தோணு நிரோதா கல்பனி நிவுன்கல்ல என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி காலை 7:37 மணிக்கு அவசர சேவைகளுக்கு வந்த அழைப்பை தொடர்ந்து ரிவர்சைடின் தெற்கு மோர்கன் பகுதிக்கு போலீசார் அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கு பெண்ணொருவர் படுகாயங்களுடன் விழுந்து கிடந்துள்ளார். சுகாதார தரப்பினரால் சம்பவ இடத்திலேயே அவருக்கு சிகிச்சை அளித்த போதிலும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு முன் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக அருகிலுள்ள பகுதியில் இருந்து 37 வயதான மற்றொரு இலங்கையர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இறந்த பெண்ணுடன் அறிமுகமாகியிருந்தவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் குற்றம் நடந்த பகுதியில் உள்ள CCTV காட்சிகள் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நிரோத கல்பானியின் கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர் 37 வயதான திசர வேரகல என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க ராணுவ தலைமையிடமான பென்டகனின் உளவு பிரிவு தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் ஜெப்ரி குரோஸ் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் 2 மூத்த ராணுவ அதிகாரிகளும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை அமெரிக்க பாதுகாப்புத்துறை செயலாளர் பீட் ஹெக்செத் பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி நீக்கம் தொடர்பாக பாதுகாப்புத்துறை விளக்கம் அளிக்கவில்லை. ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலுமாக அழிக்கப்படவில்லை என்று கடந்த ஜூன் மாதம் கசிந்து அமெரிக்க பாதுகாப்பு உளவு அமைப்பின் அறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. இந்த மதிப்பீடு முற்றிலும் தவறானது என்று வெள்ளை மாளிகை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தான் பென்டகனின் உளவு பிரிவு தலைவர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். வடகொரியா அடிக்கடி ஏவுகணை சோதனைகளை நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா, தென் அமெரிக்கா ஆகிய நாடுகளின் எச்சரிக்கையை மீறி இந்த சோதனைகள் நடத்துகின்றது. இந்த நிலையில் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் முன்னிலையில் 2 புதிய வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டதாக அந்த நாட்டு அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த ஆயுதங்களுக்கு சிறந்த போர் திறனும் தனித்துவமான தொழில்நுட்பமும் இருப்பதாக தெரிவித்துள்ளது. இந்த இருவகையான ஆயுதங்களின் தொழில்நுட்ப அம்சங்கள் ட்ரோன்கள் மற்றும் கப்பல் ஏவுகணைகள் உள்ளிட்ட வெவ்வேறு வான் இலக்குகளை அழிப்பதற்கு மிகவும் உகந்தவை என்றும் தெரிவித்துள்ளது. சீனாவின் குயிங்காய் மாகாணத்தில் மஞ்சள் ஆறு பாய்கின்றது. இந்த ஆற்றின் மீது மிகப்பெரிய ரயில்வே பாலம் கட்டப்பட்டு வருகின்றது. 2 கிலோமீட்டர் தூரம் உள்ள இந்த பாலம் கட்டுமான பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென அந்த பாலம் இடிந்து விழுந்தது. இதனால் அங்கு வேலை பார்த்து கொண்டிருந்த தொழிலாளர்கள் ஆற்றில் விழுந்தனர். இது குறித்து மீட்பு படையினருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் அவர்கள் அங்கு விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது அந்த ஆற்றிலிருந்து 12 பேர் பிணமாக கண்டெடுக்கப்பட்டனர். அவர்களுக்கு அந்த நாட்டின் அதிபர் ஜி ஜின்பிங் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் மேலும் 4 பேர் ஆற்றில் விழுந்து மாயமாகி இருப்பதாக கூறப்படுகின்றது.
எனவே ஹெலிகாப்டர் படகு மூலம் அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். கட்டுமான பணியின் போதே பாலம் இடிந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இதற்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவிற்கான அஞ்சல் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக இந்திய அஞ்சல் திணைக்களம் அறிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் வரி விதிப்பிற்கு எதிராக இந்தியா அமெரிக்காவிற்கு வழங்கும் அஞ்சல் சேவையை நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் 30ஆம் தேதி அமெரிக்காவால் அறிவிக்கப்பட்ட கடுமையான வரி விதிப்பை தொடர்ந்து அதற்கு எதிராக வருகின்ற 29ஆம் தேதி முதல் அமெரிக்காவிற்கான அஞ்சல் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக இந்தியா அறிவித்துள்ளது. 800 அமெரிக்க டாலர் வரை மதிப்புள்ள பொருட்களுக்கு இதுவரை வரி விலக்கு அளிக்கப்பட வேண்டிய நிலையில் இனி அது ரத்து செய்யப்பட உள்ளதாகவும் அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் அனைத்து சர்வதேச அஞ்சல் பொருட்களுக்கு அவற்றின் மதிப்பை பொருட்படுத்தாமல் சர்வதேச அவசர பொருளாதார ஆற்றல் சட்டத்தின்படி சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் 100 அமெரிக்க டாலர் வரையுள்ள பரிசு பொருட்களுக்கு மட்டும் வரி விலக்கு அளிக்கப்படும். இதர பொருட்களுக்கு வரியை வசூலித்த பிறகே அஞ்சல் அனுப்ப வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசாவை ஆளும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இடையிலான இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் இஸ்ரேல் விதித்த நிபந்தனைகளை ஹமாஸ் ஏற்க மறுத்தது. இதனையடுத்து காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் நேற்று எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இஸ்ரேலின் நிபந்தனைகளை ஹமாஸ் ஏற்காவிட்டால், குறிப்பாக அனைத்து பணிய கைதிகளையும் விடுவித்து ஆயுத குறைப்புக்கு முன் வராவிட்டால் ஹமாஸின் தலைநகரமான காசா அழிக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். குஜராத்தின் கட்ஸ் மாவட்டத்தில் உள்ள கடற்பகுதியில் இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே எல்லை பாதுகாப்பு படையினர் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது அங்கு ஒரு படகில் பாகிஸ்தான் மீனவர்கள் இருப்பதை கண்டனர். இதனையடுத்து படகுடன் 15 பாகிஸ்தான் மீனவர்களை எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். கைதானவர்கள் பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தில் உள்ள சுஜாவல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். மேலும் படகில் சுமார் 60 கிலோ மீன்கள், 9 மீன்பிடி வலைகள், டீசல், உணவுப் பொருட்கள், ஐஸ் மரைக்குச்சிகள், ஒரு மொபைல் போன் மற்றும் பாகிஸ்தான் நாணயத்தில் 200 ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. அந்த மீனவர்களிடம் எல்லை பாதுகாப்பு படை அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.